ஹாய் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்த சோதனை பார்த்தா, டிஃபரண்ட் ரூபத்தில வரும் போல இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, நம்ம ஹைகோர்ட் ரூபத்தில வந்திருக்கு. ஹைகோர்ட்ல எவனோ ஒருத்தன் கேஸ் போட போயிட்டு ஒரு விஷயம் வந்து வெளி வந்திருக்கு. நம்ம சென்னை ஹைகோர்ட் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அதிர்ச்சி தர மாரி ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சொத்து, அவங்களுக்கு கடன் இதெல்லாம் வந்து பர்சனல் கிடையாதாம். பொதுவாம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சொத்துக்கள் ஆகட்டும், கடன்கள் ஆகட்டும், இது போன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து தனிப்பட்ட விவரங்கள் கிடையாது சொல்ட்டாங்க. பொது தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்லாம் யார் வேண்டும்னாலும், எப்ப வேண்டும்னாலும் தெரிஞ்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா கேஸ் ஒண்ணு வந்து ஃபைல் ஆயிருக்கு. அந்த கேஸ்ல இந்த தீர்ப்பு வந்து குடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில இந்த நீர்வளத்துறையில ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய இந்த பணி பதிவேடு இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், சொத்துக்கள், கடன்கள் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வேணுன்ட்டு அதே மாவட்டத்தில இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த மனு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசாங்கம் இக்னோர் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் ஷேர் பண்ண முடியாதுன்ட்டு அந்த மனுவ இக்னோர் பண்ணிட்டாங்க. அத நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்த அப்ரோச் பண்ணியிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். மனுதாரர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ 8வது பிரிவின் கீழ பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய சில தனிப்பட்ட விவரங்கள்லாம் வழங்க விலக்கு அளிக்கப்பட்டிருக்காம். ஆனா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த அரசு பணி சார்ந்த விவரங்களையும், சொத்து, கடன் விவரங்களையும் வழங்க எந்த தடையும் கிடையாது. இந்த போன்ற இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பா குடுக்கணும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து வழங்க மறுப்பது சட்டவிரோதமானது அப்படின்னு வாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டுக்கொண்ட நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய பணிய பாதிக்கும் வகையிலான தகவல்லாம் பப்ளிக்கா வெளியிட முடியாது என்றாலும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சொத்துக்கள், கடன்கள் குறித்த விவரங்கள்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ வழங்க முடியாது என மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சொத்துக்கள், கடன்கள் குறித்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே தனிப்பட்ட விவரங்கள் கிடையாது. அதாவது பர்சனல் டேட்டா கிடையாதாம். இது வந்து ரகசியம் காக்க முடியாது. கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணியாகணும்னு சொல்லிட்டாரு. ஒரு வேள வந்து மறுக்கப்பட்டாலும், அதற்கான காரணத்த தெளிவா கூறணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சொத்து, கடன்கள் விவரங்கள்லாம் வழங்க முடியாதுன்ட்டு மாநில தகவல் ஆணையர் பிறப்பித்த உத்தரவுலாம் கேன்சல் பண்ணிட்டாரு. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சீக்கிரமா ஷேர் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ மனுதாரருடைய இந்த மனு பார்த்தீங்கன்னா, 2 மாசத்துல தீர்வு காண வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஹைகோர்ட்டோடைய இந்த தீர்ப்பு குறித்து உங்கள் கருத்துக்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.